எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பனி சூழ்ந்த உயர்ந்த மலைச்சிகரங்களில் இருக்கும் போர்க்களங்களுக்கு தங்கு தடையின்றி உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை எடுத்துச் செல்லவும் மீட்பு பணிகளை மேற்கொள்ளவும் இந்திய ராணுவம் மோனோ ரயில் போக்குவரத்தை துவங்கியிருக்கிறது. அருணாச்சல பிரதேசத்தில் இம் இமயமலையை ஒட்டிய காமெங் செக்டார் மலைப்பகுதிகளில் விடிய விடிய எல்லையை காக்கும் பணியில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சீனாவை ஒட்டி கடல் மட்டத்திலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் இந்த இடத்திற்கு பொருட்களை கொண்டு செல்வது மிக கடினமாக இருந்து வருகிறது. குறிப்பாக பனிக்காலங்களில் மலை முழுவதும் சூழும் பனி, இயற்கை பேரிடர்கள் ஆகியவை இராணுவத்திற்கு பெரும் சவாலாக இருந்து வருகின்றன. இதனால் மலை அடிவாரத்திலிருந்து உச்சியில் உள்ள வீரர்களுக்கு கடும் பனிப்பொழிவில் நடைப்பயணமாகவே பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. அவ்வப்போது இயற்கை பேரிடர் காலங்களில் அடிவார முகாமிலிருந்து உச்சியில் உள்ள இடத்திற்கு எந்த பொருட்களையும் எடுத்துச் செல்ல முடியாத நிலை இருந்தது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் இந்திய இராணுவத்தின் கஜ்ராஜ் காப்ஸ் படைப்பிரிவு மோனோ ரயில் போக்குவரத்தை உருவாக்கியுள்ளது. இரவு பகல், மழை, வெயில் என்று மற்றும் மோசமான வானிலை காலத்திலும் இந்த ரயில் போக்குவரத்தின் மூலம் வீரர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள் ஆகியவற்றை எளிதாக எடுத்துச் செல்ல முடியும். இதற்காக அடிவாரத்திலிருந்து மலை உச்சி வரை தண்டவாளம் அமைக்கப்பட்டு இராணுவத்திற்கான மோனோ ரயில் போக்குவரத்து சேவை துவங்கப்பட்டுள்ளது. புதிதாக அமைக்கப்பட்ட மோனோ ரயிலில் ஒவ்வொரு முறையும் முன்னூறு கிலோ எடை வரை எடுத்துச் செல்ல முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாத இடங்களில் விபத்துக்கள் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக அடிவார முகாமிற்கு அழைத்து வர இந்த மோனோ ரயில் போக்குவரத்து பெரிதும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.